எங்கள் சிம்பாவை அது மீன் வந்து ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுருவோம் நூறுரூபாய்க்கு வச்சுட்டு அது ஒரு வாரமாக பத்து நாளாக டெய்லி ரெண்டு பீஸ், காலைல வெறும் பீஸ் ஒன்று, சாதத்தில் வேக வச்சு ஒன்று சாதம் பண்ணி வச்சு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ ஃப்ரிட்ஜை திறந்துட்டேன், வேணுமா மீன். பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு ஒம்பது மணிக்கு மேலே இவரை ரெடி பண்ணுவேன். ரியானை பார்த்துட்டு இவர் ரியானு காலையில் பா தயிர் சாதம் சூடு பண்ணி ஊற்றுவோம். சாதம் வடித்து அந்த கஞ்சியில் சாதம் போட்டு தயிர் ஒரு கால் கப்பு போட்டு கலந்து ஊற்றிட்டா நல்லா குடிச்சிட்டு நிம்மதியாக விளையாடிட்டு இருப்பார். இவர் அப்படியெல்லாம் கிடையாது. பாருங்க, மீன் வேணுமா மீன் வேணுமா? இதோ இங்கே தான் இருக்குது மீன், ஓ மீன் இதோ பாருங்க. இப்போ என்ன அட்டகாசம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மீன் வேணுமா? ம் சரி வா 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 வா. அதில் ஒரு பீஸ், இதெல்லாம் சிம்பா ஓகே. நல்ல மீனே தான் வாங்கி வைப்போம், கழுவி நீட்டாக. ஏய் ஏய் கூலிங்காக இருக்குது. இது பாருங்கள், இந்த கொதிக்கிற தண்ணியில் அப்படியே வேக வச்சு அந்த கொஞ்சம் காரம் போட்டால் சாப்பிடுவோம். ரொம்ப சப்புன்னு வெறும் மீனை வேக வச்சாலும் சாப்பிட்றதில்ல. நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு சாதம் போட்டு கலக்கி வச்சுருவேன். இது கூலிங்காக இருக்குது. டெய்லி ஒரு தலை ஒரு நல்ல பீஸு, நல்ல பீஸு சாதம் தலை வந்து தரேன் தரேன். வேணுமா மீன் வேணுமா? சிம்பாவுக்கு மீன் வேணுமாடா? ஆ இதோ இப்போ ரெடி. எல்லாம் ஸ்கூல் போன பின்னாடி இவ சிம்பாவை கவனிச்சுட்டு ரியானை வந்து கவனிக்கிறது. மூணு இரு திருப்பூர்ல எடுத்துட்டியா? பாருங்க, ஒன்று எடுத்துட்டாரு. சந்தடி சாக்கில் எடுத்துட்டாரு பாருங்க. ஐயோ நல்ல பீஸை எடுத்துகிட்டு போயிட்டாரு. என்ன பண்ணுவீங்க பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் அது திருப்புறத்துக்குள்ளே டக்குன்னு எடுத்துட்டார். கூலிங் அதிகமாக இருக்குதுன்னு அது அதையும் சாப்பிடுது. எங்கே எங்கே என்ன மீன் எடுத்தா? நல்ல பீஸ் தான் எடுத்துட்டார். சரி சாப்பிடு போ, எனக்கு என்ன, உனக்கு தான் சளி கிளி பிடிச்சி சச்சு பிடிச்சின்னா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, அண்ணா கூப்பிட்டு போக மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோ. எல்லாம் அவருக்கு தான். இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்தா அப்படியே ஒரு வாரம் ஆயிடுச்சு, அப்படியே வச்சுருக்குறோம். நாங்கள் அந்த பழக்கவே இல்லை, அதே அந்த மாதிரி பழகிடுச்சு. நாங்கள் பூனை வாங்கிட்டு வந்த வீட்டில் ரொம்ப வளர்த்திட்டாங்க, இந்த ஃபுட்டு போட்டு வளர்த்திட்டாங்க. அதனால் இப்போ கஷ்டப்பட்டு இந்த மீனையாவது சாப்பிட வச்சு பழகிருக்கிறோம். அதை அது நல்லா வேகணும். இதை அப்படியே மசிய வச்சு இதுலேயே சாதம் போட்டு தண்ணி சுண்டுட்டோன்னு சாதம் போட்டு அப்படியே வச்சிடும். இதை அப்படியே கிளறி நல்லா அந்த மீன் உடச்சி விடணும். இல்லைன்னா மீனை மட்டும் சாப்பிட்டு சாதத்தை வச்சுடுவார். மீன் நல்லா வேகணும், கொல கொலன்னு இன்னும் வேகணும் மீன். மீன் பாருங்கள் சாப்பிட்றாரு பாருங்கள், சூடாக இருக்கு கொஞ்சம். அதுக்கு மீனை மட்டும் பொறுக்குவார். அவர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவார். மீதி விட்றத நைட்டு பகலில் ஏதாவது ஏமாந்து அவுத்து விட்டோம்னா நேராக உள்ளே வந்து இதெல்லாம் சாப்பிட்டு அந்த மூடியும் தூக்கிட்டு ஓடிடுவார். இதோட எத்தனை தட்டு வச்சுட்டோம், ரியான் வந்து தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் கடிச்சு போட்டுருவார். சாப்பிட்றாரு பாருங்க, சூடாக இருக்குது. மீனை தேட்டு பாருங்கள், எவ்வளோ உஷார் பாருங்களேன். மீனை உடச்சி வச்சுருக்கேன், மீன் தேட்டு பாருங்க, செம்ம உஷார். ஆனால் யார் வீட்டுக்குள்ளேயும் போகாது, யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிடாது. ஒரு பத்து நாள் பசினாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் படுத்துருக்கோம். எதுக்கரில் கோழி கூண்டில் இங்கே. அதுக்காகவே நாங்கள் காசு செலவு பண்ணி இதுக்கு வாங்கி போடுறோம். எங்கள் சிம்பா வாழுத்தனம் புடிவாத்தனம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணி விடுங்க எங்கள் சிம்பாவுக்கு.